Vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னா?
நடிகர்கள்லாம் வராங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பழைய மாதிரி நிலைக்க முடியுமான்னு தெரில. இப்போது அவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வருஷம், இந்த 1.5 வருஷமாக தான் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மக்களுக்கு உதவி பண்ணுற இதே வந்துச்சு. இவ்வளோ நாள் அவளுக்கு கிடையாது. இப்போ 2 வருஷமாக தான் மக்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காப்புல. அது மாதிரி அதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போது கேப்டன் அவர்லாம் பார்த்தீங்கன்னா அப்போலேருந்தே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பழக்கம். இந்த வெற்றிடத்தை இப்போதைக்கு ஏடிஎம்கே டிஎம்கே 2 பேருமே இருக்காங்க. இந்த 2 பேர் வெற்றிடத்தை இவரால் கண்டிப்பாக பண்ண முடியாதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் பேசியிருந்தாருன்னா இப்போது அரசியல் மேடையில் அந்த அளவுக்கு ஸ்பீச், இப்போ சீமான் இதை மாதிரிலாம் இருக்காங்க, நல்ல ஒரு பேச்சாளர்கள். இந்த அளவுக்கு பேசி மக்களை கவர அவரால் பண்ண முடியுங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா மக்கள் வந்து இப்போ வந்து நடிகர் வேலை அரசியல் வேலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல படிப்பறிவு இல்லை, அதனால் வந்து நடிக்கிறாங்க, அதை அப்படி போட்டாங்க. இப்போ எல்லாத்துக்கும் படிச்சிருக்காங்க, மக்கள்லாம் படிச்சிருக்காங்க, 4 பேர் எல்லாத்துக்கும் நல்லா இது தெரியும். இப்போதைக்கு அரசியல் எப்படி வந்து கேப்டனை வந்து சோசியல் மீடியாவோட இதாவாக ஆக்கிச்சோ அதே மாதிரி அங்கே ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து அவர் வந்து நிலைநிலைக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய டவுட்டு தான்.
இப்போ வந்து அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகத்தை உருவாக்குவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ வரைக்கும் அதை பற்றி அவர் எதுவும் பேசவே இல்லையே. அவர் இந்த இது வரைக்கும் அவர் எந்த ஒரு கருத்துமே அரசியலை பற்றி இன்னும் பேசலை. இப்போ கூட அறிக்கை விட்டதுக்கு தான் அரசியல் வந்திருக்கேன்னு ஒரு அறிக்கை மட்டும் தான் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன்னு இது சொல்லலை சரிங்களா. இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஸ்பீச்சு, நல்ல ஒரு விதமாக எல்லா மக்கள்கிட்ட பேசி இதை மாதிரி பண்ணியிருந்தாருன்னா ஓகே. இவர் என்ன கொள்கை, இவர் இது வரைக்கும் என்ன வச்சிருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இது மாதிரி எந்தெந்த பிரச்சனையை தீர்க்க போகிறாரு இதெல்லாம் சொன்னால் தானே மக்களுக்கு புரியும். ஒரு நடிகராக இருந்து டேரெக்டாக அப்புறம் உள்ளே வந்தாருன்னா எல்லாம் ஓட்டு போடுவாங்கங்கிறது கொஞ்சம் கம்மி தான். அவரோட கொள்கை என்ன, மக்களுக்கு இவர் என்ன பண்ண போகிறாரு, இதெல்லாம் மக்கள்கிட்ட சொன்னால் தான் அவர் புரிஞ்சுக்குவாங்க மக்கள்.
அவங்களுக்கு ரசிகர் மன்றம் நிறையா இருக்குது.
இருக்குது. ஸோ ஒன்று ரசிகர் பேசிக்க மட்டும் பேச மட்டும் வச்சுட்டு வந்து ஜெயிக்க முடியுங்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். முதல்ல மக்கள் மனசை ஜெயிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்கணும். ரசிகர் மட்டும் ஜெயிச்சா மட்டும் பத்தாதில்ல. ஸோ மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. இப்போ அரசியல் வேறு, நடிகர் சினிமா வேறு, நான் தெளிவாக இருக்காங்க. அதனால் வந்து வெறும் மக்கள் மன்றத்தை மட்டும் வாய்ப்பு வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். இப்போ வந்து படத்துக்கு வந்து முழுசாகவே ஸ்டாப் பண்ணிட்டு முழுசாக வந்து பாலிடிக்ஸ் இப்போ அரசியலுக்கு வரலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம். ஏன்னா வந்து இதே பார்த்தீங்கன்னா கமல் வந்து பார்த்தீங்கன்னாவே இப்போதைக்கு மக்கள் கண்ணோட்டத்தில் ஒரு பகுதி நேர ஒரு அரசியல்வாதியாக தான் தெரிஞ்சிட்டு இருக்காரு. இது ஒரு முழுசாகவே சினிமா விட்டு விலகி ஃபுல்லாகவே மக்கள் பணியில் அவர் ஈடுபட்டாருன்னா ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது அவருக்கு. சரிங்களா. இப்போ வந்து சினிமா விட்டுட்டு இப்போ அரசியலுக்கு வர காரணம் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்காத இருக்காது. ஏன்னா ஒரு படத்துக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா 100 கோடி மேலே தான் பணமே சேலரியை வாங்குறாரு. இப்போதைக்கு பணம் வந்து சம்பாதிக்க தான் அரசியல் வந்து வராருன்ட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். மக்கள் நல்லது பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது. சரிங்க.
வரட்டியா, ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் ஓட்டு போடுவாங்க, அவருக்குன்னு அவர் ரசிகர் இருக்காங்க.
யார் கட்சி ஆரம்பித்தா என்னப்பா, மக்களுக்கு நல்லது செஞ்சால் ரைட்டு. அது வந்து யார் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். யார் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்து அது நல்லபடியாக பண்ணும். வர்றது வரத்தக்க வாய்ப்பு தான். அதை வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. வந்து நல்லது செஞ்சால் ரைட்டு.
இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தால் ஊழல் இல்லாத சமூகத்தை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து அவர் தான் நினைக்கணும், மக்கள் நினைக்க மாட்டாங்க. அவர் வந்து ஒரு 4 நல்லது செஞ்சாருன்னா போதும், அது அவங்களுக்கே தெரிஞ்சுக்குவாங்க. யார் யார் வந்து சொல்கிறாங்களே, ஆனால் யாருமே செய்ய கிடையாது. ஓகேங்களா? யாருமே செய்ய கிடையாது. செஞ்சால் நல்லது தான்.
இது வரைக்கும் எத்தனையோ பேர் பண்ணியிருக்காங்க. இவர் புதுசாக வராரு, பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நல்லா செஞ்சால் நல்லா ஓட்டு போடுவோம், எல்லாம் செய்வோம். நானும் விஜய் ஃபேன் தான், அதனால் விஜய் ஓட்டு போடுவோம்.
இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகத்தை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதான் சொல்லியிருக்காரு, அதுபடி நடப்பார்னு நம்பிக்கை இருக்குது. பார்த்து நல்லா பண்ணுவார் அவர்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வராங்கல்ல, அது வந்து யாரோட சப்போர்ட் மூலியமாக வராங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் தனியாக தான் வராரு, யார் சப்போர்ட் இல்லாமல் வந்தால் தான் நல்லாயிருக்கும். யாருக்கு துணையும் இல்லாமல் தனியாகவே வரணும் அவர்.
இது சார் விஜய் சாரை பற்றி என்னோட கருத்து இது, என்னோடய சொந்த கருத்து இது. அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வர்றது நல்ல ஒரு எதிர்காலம் தான். ஆனால் ஒரு சினிமாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரை வந்து நாங்கள் சினிமா துறையில் வந்து இழக்கிறோங்கிறது எனக்கு ஒரு பெரிய மன வருத்தமாக இருக்குது. அவர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து டைம் எடுத்துட்டுக்குள்ளே அரசியலுக்கு வரலாமேங்கிறது என்னோடய கருத்து. ஏன்னா இன்னும் அவர் வந்து சினிமா துறையில் வந்து இன்னும் இப்பொழுது எங்களுக்கு நிறையா நடிகர்லாம் நாங்கள் இழந்துட்டு வாடிட்டு இருக்கோம். நாங்களாம் வந்து ஒரு பொழுதுபோக்கான இது சினிமா துறை தான் எங்களுக்கு. இப்போ விஜய் சார் படம் தான் நாங்கள் அதிகமாக பார்க்குறது. இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டா இனிமேல் நாங்கள் சினிமா தேட்டருக்கு சைடே போக முடியாத ஒரு நிலமையில இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் டைம் எடுத்துகிட்டு அவர் வர்றது எனக்கு பெட்டர் தான் தோணுது. ஏன்னா நாங்கள் விஜயகாந்த் சாரை இழந்துட்டு இப்போ அதுலேருந்து இன்னும் மீள முடியாமல் இருக்கு. அவர் இன்றைக்கி இருந்தாருன்னா இன்றைக்கும் ஒரு நடிகனாகவே இன்றைக்கி எங்களை ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் அரசியல் வந்தது பிறகு தான் அவரோட இது வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சரிவாக போயிடுச்சு. அதனால் அவர் இழந்து இன்னும் நாங்கள் அதுலேருந்து மீள முடியாமல் துன்பத்தில் இருந்துகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் அவர் சார் வந்து கொஞ்சம் சினிமா துறையில் நீடித்து நிற்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றேன். என்னோடய கருத்து இது. அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா கூட்டணி இல்லாமல், எந்த கூட்டணியும் சேராமல் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் அப்படி தான் வரணுமே தவிர இந்த இது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கணும். எந்த இதுலேயும் அவர் கொள்கையை விட்டு அவர் வெளியே வரக்கூடாது. அப்படிலாம் இருந்தால் அவர் அரசியலுக்கு வந்தால் நான் வரவேற்கிறேன்.
ஊழல் இல்லாத சமூகத்தை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
ஊழல் இல்லாத சமுதாயம் வரவேற்கிறது தான், வரவேற்கத்தக்கது தான் அது. அது நல்ல விஷயந்தான். நல்ல ஒரு ஆரோக்கியமான இது அரசியல் எதிர்காலம் தான் நான் வரவேற்கிறேன். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அவர் மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாள் அவர் இன்னும் சினிமா துறையில் நீடித்து இருக்கணுங்கிறது என்னோடய விருப்பம். இப்போ அரசியல் வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன்.
இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் புதுசாக வரணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். புதுசாக யாராவது ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான். பழைய ஆளுங்களே வந்து தான் எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்ட்டு எல்லாம் இன்னும் அப்படி ஒன்றும் எதிர்பார்ப்பு நம்ம எதிர்பார்க்குறது இல்லை. ஆனால் புதுசாக வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இதுதான்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, கொண்டு வருவாங்களா?
இல்லை, அது எப்படிங்கிறது தெரியல. அது வந்தால் தான் தெரியும். அது வந்து அவர் நடந்துக்கிறத பொறுத்து தான் தெரியும். விஜயாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே சரி, வந்து அவர் நடந்துக்கிறத பொறுத்தா இருக்குது மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்குறதும் போகிறதும். ஊழல் இருக்கிறது இல்லாத அவர் கையில் தான் இருக்குது அது. சரிங்களா?
இப்போ அவருக்கு வந்து ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. ஸோ அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் இருக்குது, வாய்ப்பெல்லாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ரசிகர்கள் ஆதரவு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் முயற்சிகள் இருக்குது. அதனால் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜயகாந்த் ஆரம்பித்தார், அவர் பாவம் இறந்தார். இப்போ அடுத்தபடி இவர் ஆரம்பிச்சிருக்காரு. மற்றபடி அதான் என்னோடய கருத்துக்கள்.
வரலாம், தாராளமாக வரலாம். ஜனநாயகத்தில் யார் வேணால் வரலாம், யார் வேணால் வரலாம். வந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா யங் சாப்புக்கு இப்போதைக்கு அவர் தான் கொஞ்சம் ட்ரெண்டாக இருக்கார். வரலாம், தாராளமாக வரலாம்.
அவர் வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதை நிறைவேற்றுவாரா?
பர்சன்டேஜ் கம்மியாகும். எங்கே இருந்தால் ஊழல் வர தான் செய்யும். அது பர்சன்டேஜ் கம்மியாகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அவர் யார் ஆதரவாக வராருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என் கணிப்பு பிஜேபியாக தான் இருக்கும். என் கணிப்பு பிஜேபி தான். அது விலகாமே பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
சரி.
சினி ஃபீல்ட்லேயும் இருந்துக்கலாம், இதுலேயும் இருந்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி யோசித்து பண்ணலாம். இப்போதைக்கு என் கணிப்பு.
வரலாம். வர்றது நல்லது தானே. இளைஞர்களுக்கு இது ஒரு நல்ல இது தானே, மாற்றத்துக்கு. இல்லை, கண்டிப்பாக வரலாம். விஜய் வரலாம்.
இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வர்றனால சினிமாலேருந்து விலகுறேன்னு சொல்கிறாரு, அதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, விலகுனா தானே நம்ம முழு அரசியலில் ஈடுபட முடியும். மக்களோட மக்களாக தொடர்பு இருக்கணும்ல. ரசிகர்கள் வேறு, மக்களை சந்திக்கிறது வேறு. இது பொதுவான இது அப்படின்னும் போது விட்டுட்டு வர்றது நல்லது. விட்டுட்டு வரணும். வந்தால் தான் முழுசாக மக்கள்கிட்ட இறங்க முடியும். இறங்கி நம்ம வேலை செய்ய முடியும்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகத்தை கொண்டு வரேன்னு இருக்காங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
நல்லது தான். ஊழலை ஒழிக்க முடியுமான்னா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை கம்மியாக கொண்டு வருவாப்புல. கண்டிப்பாக வருவாப்புல, கொண்டு வருவாப்புல.
அவர் யாருக்கு ஆதரவாக வராங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் பொதுவான இது, பொதுவானது தான். சாதி மதம் இல்லாமல், மத வேற்றுமை இல்லாமல் பொதுவானதாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதுதான் இருக்கும்.
அவர் வந்து சினிமால விட்டு போற அதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. மத்தபடி பாலிடிக்ஸ்ல வர்றது நல்லதுதான். சினிமாலேருந்து போகிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமேல் படம் எதுவும் எடுக்க மாட்டாங்க. அதான் ரொம்ப இதா இருக்கு.
இவ்வளோ வருஷமாக நம்ம நிறைய பேர் பார்த்துட்டோம். நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. லைக் டிஎம்கே, ஏடிஎம்கே அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டாங்க. புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெட்டராக நம்ம எதிர்பார்க்குறோம். ரீசெண்டாக கமல் கூட அவர் வந்திருந்தார். அந்த அளவுக்கு எதுவும் அவங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலை. விஜய் வந்தாருன்னா அவரை நம்பி நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவரை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பிரேஷன் ஆகி நிறைய பேர் இப்போ புதுசாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்தாருன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு தாட் இருக்குது.
இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகத்தை கொண்டு வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் அவரோட தாட் ப்ராசஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அவர் யங்ஸ்டர்ஸ் எப்படி வந்து இனோவேட் பண்ணுறாரு, எப்படி வந்துட்டு அவரோட தாட்ஸ் எல்லாம் எப்படி கொண்டு வராங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. நல்ல நல்ல மாற்றங்கள் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஊழல் இல்லாமல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க இப்போ வந்து சினிமா விட்டு விலகுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
நான் வந்து ஆக்சுவலாக நியூட்ரல் ஃபேன். ஸோ எனக்கு அது அந்தளவுக்கு எதுவும் தெரியல. அவங்களோட ஃபேன்ஸ்க்கு மேபி அது வந்து ஒரு டிசப்பாயிண்டடாக இருக்கலாம். நிறைய நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு, அது போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து அவங்க வந்து யாருக்கு ஆதரவாக வராங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
செப்பரேட்டாக இருந்தாலே போதும். யார் கூட இப்போ கூட்டணி, இப்போ பிஜேபி கூட ஏடிஎம்கே கூட்டணி வச்சு தான் அவங்க நிறைய லாஸ்ட் ஆனாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இவர் தனியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய சேஞ்சஸ் இருக்கும்.
என்னன்னா, அவர் வந்தால் ஒரு நன்மை தான் பிறக்கும். ஏன்னா படித்த மார்க் எடுத்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அவர் எவ்வளவோ நல்லது எல்லாம் பார்த்துருக்கிறாரு. இருந்து யார் யாருக்கு என்னென்ன உதவி செஞ்சிருக்கு. அவர் வந்தால் மிக மிக நன்றிப்பா. இதை விட பெருந்தன்மை சொல்கிறது வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம்.
இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகத்தை கொண்டு வர,
ஆ ஊழல் இல்லாத அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அது மாதிரி அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவர் உதவி செய்வார். அவர் வந்தால் ரொம்ப நல்லதுப்பா. அது வரைக்கும் நாங்கள் உங்ககிட்ட thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா படித்த பிள்ளைங்களுக்கு அவர் எவ்வளவோ நன்மை செஞ்சுருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு பிள்ளைங்களுக்கு எவ்வளவோ பிள்ளைங்க சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் டிவிலேயே பார்த்துருக்குறோம் அவ்வளோ இது. அதனால் அவரை வர்றது ஒரு பெருந்தன்மை தான். அது வர்றது கடவுளோட பிரார்த்தனைங்கிறது அவர் வர்றது. ஏன்னா படித்த பிள்ளைங்க அவ்வளோ மார்க் எடுக்கவும் அம்மா அப்பா கூட இருக்கிறவங்க வர சொல்லி உதவி செஞ்சு அதெல்லாம் ஒரு மனிதாபிமானம். அதுக்கு தாண்டி அதெல்லாம் வரணும்ப்பா. அது சொல்ல முடியாது வாயாலெல்லாம். அது அவங்கவுங்க பிரியம். அவர் வரட்டும். அது வர்றனால ஒன்றும் இல்லைப்பா. அது வர்றனால எதுவுமே இது இல்லை. அது வர்றது அவரோட நன்மை தான். அதை பற்றி எப்படி சொல்கிறதுன்னு தெரியலப்பா. ஆமாம்,
அவர் வந்தாருன்னா யாரு கூட கூட்டணி வைப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது நம்மளுக்கு சொல்ல தெரியாதுப்பா. அது எப்படியா அப்போ என்ன நடக்குது 2 வருஷம் கழிச்சு அது அப்போதான் சொல்ல முடியும். இப்போ எதுவும் அது கேட்க முடியாது. அப்போ என்ன நடக்கும் அப்படிதான். அது சின்ன எனக்கு அந்த பையன் தம்பி மாதிரி. அதனால் அவர் வர்றதுனால ஒரு இது இல்லைன்னு தான் நினைக்கிறோம் எல்லாருமே. ஆமாம், அது வரைக்கும் ரொம்ப நன்றிப்பா. அவர் வரட்டும், வந்து அவர் இது பார்க்கட்டும். பார்க்குறனால ரொம்ப பேர் ரொம்ப தலை வணங்குவாங்க.
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு இருக்காருனாக்கா, அவர் இன்னைக்கு இளைய தலைமுறையாக இருக்கிறனால அவருக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்க்கு சப்போர்ட் இருக்குது. அப்புறம் இப்போ அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நம்ம அத்தியாவசிய வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட் உண்டு. கூட்டணி போனால் அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விஜய்க்கு இன்னும் ஒரு அடுத்த ஜென்ரேஷனில் அவருக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காலேஜோட பசங்களோட சப்போர்ட் இருக்குது.
அது எனக்கு ஒரு கருத்து.
இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா ஊழல் இல்லாத சமூகத்தை கொண்டு வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதை வச்சு தான் அவர் படமே எடுக்கிறார். ஊழல் இல்லாமல் நடத்தணுன்ட்டு அவர் படமே எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு அந்த மாதிரி நடக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ வந்து விஜய் வந்து சினிமா விட்டு விலக போறேன், அரசியலுக்கு தான் வர போறேன்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
அவர் அரசியலுக்கு வரப்போகிறதா இருந்தால் சினிமா விட்டு வந்தால் தான் இந்த அரசியல் வந்து கரெக்டாக வழி நடத்த முடியும். சினிமா வந்து அவருக்கு சரியாக வராது. அரசியல்னா அரசியலோடு இருக்கணும். அப்படி இருந்தால் அவருக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
இப்போ வந்து யாரோட கூட்டணி வைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னோடய கணிப்பு வந்து தேமுதிகவில் கூட்டணி வச்சா நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.